அதுக்கப்புறம் மத்திய காலம், அப்புறம் அஸ்தமனம், ராத்திரி. 4 விதமான ஒரு விஷயமா பிரிச்சுப்போம். அதாவது ஏர்லி மார்னிங், அதாவது உதய காலம், பகல், சந்தியா காலம், இரவு. அப்போ இந்திரனுடைய பட்னம், இந்திரனுடைய இடத்துல அவர் மத்தியானமாக இருந்தார். யமனுக்கு உண்டான தெற்கு திசையில் அப்போ வந்து அவருக்கு உதய காலமாக இருக்கும். இது இந்திரனுடைய பட்டணம்னா கிழக்கு திசை. கிழக்கு திசையில் ஒரு மத்திய காலத்தில் இருந்தான்னா தெற்கு திசையில் இருக்கிறவங்களுக்கு அப்போ அதுதான் உதய காலம். அப்போ மேற்கு திசையில் இருக்கிறவங்களுக்கு அதை நடுராத்திரி, வடக்கு திசையில் இருக்கிறவங்களுக்கு அது அஸ்தமன காலம். ஓகேங்களா? அப்போ இதையே இன்னும் கொஞ்சம் வராங்க. அப்போ தெற்கு திசையில் உங்களுக்கு உதய நேரமாக இருந்தால் அப்போ தெற்கு உதயம், அப்போ வடக்கு என்ன ஆகிடும்? வடக்கு ராத்திரி பொழுதாயிடும். அப்போ கிழக்கு திசை அஸ்தமன காலமாக இருக்கும். அடுத்து இப்போ நம்ம கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு இப்படியே பார்த்துக்கிட்டே வரோம். அப்போ யமனோடைய இதுனா அப்போ தெற்கு, வடக்கு, கிழக்கு, மேற்கு பார்த்துட்டோம். அதுக்கடுத்து மேற்கு திசையில் அவர் உதயமானார்னா மத்தியம், மேற்கு திசையில் அவர் மத்திய ரூபமாக இருந்தால் கிழக்கு திசையில் உதயகாலமாக இருப்பார். தெற்கு திசைக்கு அது ராத்திரியாகவும் வடக்கு திசையில் அது அஸ்தமன காலமாகவும் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த உடைய கால நிர்ணயத்தில் தான் பகல் இரவு போன்ற விஷயங்கள் 4 திசை, அதாவது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. கிழக்குக்கு உண்டான அதிபதி இந்திரன், அதனால் அது இந்திரபட்டினம் சொல்லிடுறோம். தெற்குக்கு உண்டான அதிபதி யமன், அதனால அது யம.